எதுக்கெடுத்தாலும் மண்ணை கேவலமாக பேசுகிறோம். எல்லாம் மண், அறியாத மண் மண்ணுன்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், இந்த 5 விதமான இலைகள் இருக்குது. இதில் ஒன்று வந்து பூவரச மரம், கருவேப்பிலை மரம், பலா மரம், அப்புறம் பாதாம் மரம், அதுக்கப்புறம் விபூதி பச்சை. இந்த 5 விதமான இலைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான மரங்களாகட்டும் செடிகளாகட்டும் அரை மைல் தூரத்தில் இல்லை, 100 மீட்டர் தூரத்தில் இல்லை, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் ஒரு 3 அடி இடைவெளி கூட இல்லை இருக்குது. ஆகா, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சின்ன விதை தான் விழறது பூமியில், அதை பிடிச்சி அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதை வளர்த்து, ஒன்றை பூவரச மரமாக வளர்த்து, ஒன்றை கருவேப்பிலை மரமாக வளர்த்து, ஒன்றை வந்து பாதாம் மரமாக வளர்த்து, ஒன்றை பலா மரமாக வளர்த்து, ஒன்றை விபூதி பச்சையாக வளர்த்து கொடுக்குற பூமி இருக்கே, பார்க்குறதுக்கு வெறும் மண்ணுன்னு தானே சொல்கிறீங்க. அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயிலும் மண்ணுங்கிறீங்க. மண்ணை பற்றி கேவலப்படுத்தி மண்ணோட மண்ணாக போச்சுங்கிறீங்க. அந்த மண்ணுக்கு இருக்கிற சக்தி நமக்கு உண்டா? இந்த விதையை கொண்டு நம்ம வந்து இப்போ வயிற்று குளத்தை விழுங்கினா ஜீரணம்தான் ஆகும். அதையே அந்த மண்ணில் போட்ட உடனே அது பாருங்கள் என்ன அழகழகான மரங்களை கொடுக்கும். அது ஒன்று ஒன்றுக்கும் வேறு வேறு ஷேப்பு. பூவரச இலை ஒரு விதமான வடிவம், பாதாம் இலை ஒரு விதமான வடிவம், அதுக்கப்புறம் பலா இலை வந்து ஒரு விதமான வடிவம், அந்த மாதிரி கருவேப்பிலை ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பயன்பாடு. இந்த பூவரச இலை சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, பூவரச இலையை வாட்டி போட்டாலே முட்டி வலி சரியாக போகிற, பாதாம் வந்து மூளைக்கு நல்லது அப்படிங்கிறோம். இது கொஞ்சம் காஞ்சி போன பாதாம் இலை தான், பட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டாவது பாதாம் மரத்துலேயும் இலையை பறிக்கிறது கஷ்டம், ரொம்ப உச்சாரி கொண்டு இருக்குது. இது புதுசாக வந்த பலா மரத்தோட இலை, அதனால் பறிக்க முடிஞ்சது. ஸோ பலாப்பழம் அதுக்கு ஒரு பலன், பாதாமுக்கு ஒரு பலன், பூவரச மரத்துக்கு ஒரு பலன், கருவேப்பிலைக்கு ஒரு பலன், அந்த விபூதி பச்சைக்கு ஒரு பலன். இப்படி 5 விதமான இலைகளை ஒரு சின்ன இத்தினூண்டு இடத்துல இருக்கிற பூமியை வந்து ரெடி பண்ண முடியும் அப்படின்னா, அப்போது அதோட திறமை எங்கே இருக்குது? எதையுமே அழிக்காமல் எல்லாத்தையும் பாதுகாத்து பெரிய பெரிய மரமாக ஆக்கி கொடுத்துருக்கு. இதில் இருக்க விபூதி பச்சை தவிர மற்ற எல்லாம் பெரிய மரம் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, எதையுமே நம்ம இகழக்கூடாது. மண்ணை இகழவே இகழாதீங்க. அந்த மண் இருக்கிற பூமி தான் உங்களை தாங்கிறது. அதை பெற்று நம்ம அப்பா அம்மா வளர்த்ததுலேருந்து இப்போ வந்து உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் உணவு, தண்ணீர், உடை, அப்புறம் படுக்கை கட்டில் இத்தனை கொடுக்கறது அந்த மண்ணில் வளர்கிற மரங்களும் கொடிகளும் செடிகளும் கனிகளும் காய்களும் விதைகளும் தான். அதனால் இனிமேல் நாளையிலேருந்து மண்ணை வந்து இகழாதீங்க.
மண்ணை போற்றுங்கள். ஐயோ, தாய் மண்ணை போற்றுகிறோம், தமிழ் மண்ணை போற்றுகிறோம், இங்கே மாதிரி எல்லா மண்ணையுமே போற்றுங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி 2-3 அடி இடைவெளியில் ஒரு பூவரச மரம், ஒரு பாதாம் மரம், ஒரு பலா மரம், ஒரு விபூதி பச்சை, ஒரு கருவேப்பிலைன்னா அந்த மண்ணுக்கு அவ்வளோ அறிவா, இல்லை மண்ணில் விழுந்த விதைகளுக்கு அவ்வளோ அறிவா, இல்லை இரண்டுக்குமே ஒரு அறிவா, இல்லை இரண்டையும் தாண்டி பிரபஞ்சத்தின் அறிவா என்று தெரியலை. ஆகையினால் இனிமே நம்ம வந்து இந்த மண்ணை இகழறதை விட்டுடணும்.